விநாயகமூர்த்திக்கு ராஜமண்டலத்துக்கு சத்குரு சாய்நாத் மகாராஜுக்கு ஆஞ்சநேய சுவாமிக்கு கோபிகா ஜீவஸ்மரண
கோவிந்தா கோவிந்தா ஹரி விட்டலே
வரதா ஸ்மரண
ஜெய ஜெய ராமா
பார்வதி பதையே.
ஹர மகாதேவா ஹரே ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. கலியையும் பலி கொள்ளும் ஒரு நியமமும் இல்லாத கீர்த்தனம் பாடீரே, கீர்த்தனம் பாடீரே. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே.
ராம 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 ராம
எப்படி பிடிக்கிறாங்க பாருங்க.
ராம ராம ராம.
அண்ணா, இப்படி நீங்க பிடிக்கிறது பயமா இருக்குது எங்களுக்கு.
நாமும் நீ ஜெபிப்பாய் ராமநாமம்.
ராம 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 சீதாராம்.
அயோத்தி வாசனான
ராமநாமம்
அயோத்தி வாசனான
ராமநாமம் அனுமந்தன் பூஜித்த ராமநாமம் அனுமந்தன். அண்ணன் தான் ஏதாவது.
எங்கே போனானோ கண்ணன் எங்கே போனானோ, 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 ஏழை வீட்டில் அவிலை வாங்கி திங்க போனானோ, ஏழை வீட்டில் அவிலை வாங்கி திங்க போனானோ, ஏழை வீட்டில் அவிலை வாங்கி திங்க போனானோ,
வீட்டு அவளை வாங்கி திங்க போனானோ,
ஆயர்பாடி மாளிகையில் ஆட போனானோ,
ஆயர்பாடி மாளிகையில் ஆட போனானோ,
ஏ ஆயர்பாடி மாளிகையில் ஆட போனானோ,
ஆயர்பாடி மாளிகையில் ஆட போனானோ,
ஆயாங்குழலை எடுத்துக்கொண்டு ஊத போனானோ,
ஆயாங்குழலை எடுத்துக்கொண்டு ஊத போனானோ,
ஆயாங்குழலை எடுத்துக்கொண்டு ஊத போனானோ,
ஆயாங்குழலை எடுத்துக்கொண்டு ஊத போனானோ,
காய்ச்சி வைத்த வெண்ணெய் பாலை திருட போனானோ,
காய்ச்சி வைத்த வெண்ணெய் பாலை திருட போனானோ,
ஏ காய்ச்சி வைத்த வெண்ணெய் பாலை திருட போனானோ,
காய்ச்சி வைத்த வெண்ணெய் பாலை திருட போனானோ,
ஆலிலை மேல் படுத்து கொண்டு தூங்க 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 போனானோ,
உரியில் ஏறி தயிர் கூடத்தை உடைக்க போனானோ,
உரியில் ஏறி தயிர் குடத்தை உடைக்க போனானோ,
ஏ உரியில் ஏறி தயிர் கூடத்தை உடைக்க போனானோ,
உரியில் ஏறி தயிர் குடத்தை உடைக்க போனானோ,
தயிர் கூடம் உடைந்து மண்ணை அள்ளி திங்க போனானோ, உடைந்து மண்ணை அள்ளி திங்க போனானோ, புல்லாங்குழல் ஊதி மாடு மேய்க்க போனானோ,
புல்லாங்குழல் ஊதி மாடு மேய்க்க போனானோ,
ஏ புல்லாங்குழல் ஊதி மாடு மேய்க்க போனானோ,
ஏ புல்லாங்குழல் ஊதி மாடு மேய்க்க போனானோ.
புடவை திருடி பொன்னை மரம் ஏறி நின்றானோ.
புடவை திருடி புன்னை
மரம் ஏறி நின்றானோ. கன்று கூட்டம் மேய்த்ததனால் களைத்து போனானோ.
கன்று
கூட்டம் மேய்த்ததனால் களைத்து ஏ கன்று கூட்டம் மேய்த்ததனால் களைத்து போனானோ.
களைத்து போனானோ. ஏ கன்று கூட்டம் மேய்த்ததினால் களைத்து போனானோ.
குன்றெடுத்து குடை பிடித்து நின்று விட்டானோ.
குன்றெடுத்து
குடை பிடித்து நின்று விட்டானோ. ஏ குன்றெடுத்து குடை பிடித்து நின்று விட்டானோ.
ஏ குன்றெடுத்து குடை பிடித்து நின்று விட்டானோ.
பாண்டவர்க்கு தூதனாக அங்கே போனானோ.
பாண்டவர்க்கு தூதனாக அங்கே போனானோ.
ஏ பாண்டவர்க்கு தூதனாக அங்கே போனானோ.
ஏ பாண்டவர்க்கு தூதனாக அங்கே போனானோ.
பாஞ்சாலிக்கு துயில் கொடுத்து மானம் காத்தானோ.
பாஞ்சாலிக்கு துயில் கொடுத்து மானம் காத்தானோ.
ஏ பாஞ்சாலிக்கு துயில் கொடுத்து மானம் காத்தானோ.
பாஞ்சாலிக்கு துயில் கொடுத்து மானம் காத்தானோ.
எங்கே போனானோ கண்ணன் எங்கே போனானோ. எங்கே போனானோ கண்ணன் எங்கே போனானோ. எங்கே போனானோ கண்ணன் எங்கே போனானோ. ஏ நோ கண்ணன் எங்கே போனானோ. ஏழை வீட்டில் அவிலை வாங்கி திங்க போனானோ. ஏழை வீட்டில் அவிலை வாங்கி திங்க போனானோ. எங்கே போனானோ கண்ணன் எங்கே போனானோ. எங்கே போனானோ கண்ணன் எங்கே போனானோ. ஏழை வீட்டில் அவிலை வாங்கி திங்க போனானோ. ஏழை வீட்டில் அவிலை வாங்கி திங்க போனானோ.
ஈஸ்வராய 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 ஈஸ்வரா.
ஈஸ்வராய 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 ஈஸ்வரா.
கங்கையை அணிந்தவனே ஈஸ்வராய ஈஸ்வரா ராய ஈஸ்வரா.
கைலை
அப்பனே ஈஸ்வராய ஈஸ்வரா.
காலத்தி அப்பனே ஈஸ்வராய ஈஸ்வரா.
உடுக்கை தனை கொண்டவனே ஈஸ்வராய ஈஸ்வரா.
உடுக்கை தன்னை கொண்டானே ஈஸ்வராய ஈஸ்வரா.
உமையவளின் நாதனே ஈஸ்வராய ஈஸ்வரா.
உமையவளின் நாதனே ஈஸ்வராய ஈஸ்வரா.
புலி தோலை அணிந்தவனே ஈஸ்வராய ஈஸ்வரா.
புலித்தோலை அணிந்தவனே ஈஸ்வராய ஈஸ்வரா.
பிறை சூடிய நாதனே ஈஸ்வராய ஈஸ்வரா.
பிறை சூரிய நாதனே ஈஸ்வராய ஈஸ்வரா.
திரிசூல நாதனே ஈஸ்வராய ஈஸ்வரா.
திரை
நாதனே ஈஸ்வராய ஈஸ்வரா.
தில்லை நடராஜனே ஈஸ்வராய ஈஸ்வரா. தயை அழித்திடவே ஈஸ்வராய ஈஸ்வரா.
அகந்தையை அழித்திடவே ஈஸ்வராய ஈஸ்வராய ஈஸ்வரா.
ஈஸ்வராய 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 ஈஸ்வரா.
ஈஸ்வராய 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 ஈஸ்வரா.
ஈஸ்வராய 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 ஈஸ்வரா.
ஈஸ்வராய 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 ஈஸ்வரா.
நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா.
பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே. கொச்சை மொழி ஆனாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். கொச்சை மொழி ஆனாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். சர்ச்சையெல்லாம் அழிந்ததப்பா, எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா. பச்சை நெஞ்சமதில் கோயில் அமைத்து அங்கு நிர்வை என்னும் தீபம் வைத்து. நெஞ்சமதில் கோவில் அமைத்து அங்கு நேர்மை என்னும் தீபம் வைத்து. செஞ்செலம்பு கொஞ்சிடவியா முருகா சேவல் கோடி மயில் வீரா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. இச்சையெல்லாம் உந்தன் மேலே வைத்தேன் எல்லளவும் பயமில்லையே.
ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் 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 ஹனுமான்.
ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் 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 ஹனுமான்.
ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் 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 ஹனுமான்.
ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் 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 ஹனுமான்.
அஞ்சனை மைந்தா ஜெய் ஹனுமான்.
அஞ்சாத வீரா ஜெய் ஹனுமான்.
வாயுகுமாரா ஜெய் ஹனுமான்.
வாயு குமாரா ஜெய் ஹனுமான்.
வாயுகுமாரா ஜெய் ஹனுமான்.
வாயு குமாரா ஜெய் ஹனுமான்.
வானர வீரா ஜெய் ஹனுமான்.
வானர வீரா ஜெய் ஹனுமான்.
வாயுகுமாரா ஜெய் அனுமான்.
வாயுகுமாரா ஜெய் ஹனுமான்.
ஜெய் அனுமான் ஜெய் அனுமான் ஜெய் அனுமான் ஜெய் அனுமான் ஜெய் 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 அனுமான் ஜெய் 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 அனுமான். ஈஸ்வர சொரூபா ஜெய அனுமான்.
ஈஸ்வர சொரூபா ஜெய ஹனுமான்.
ஈடில்ல வாழ்வு ஜெய் அனுமான்.
ஈடில்ல வாழ்வு ஜெய் ஹனுமான்.
ஈஸ்வர ஸ்வரூபா ஜெய் அனுமான்.
ஈஸ்வர சொரூபா ஜெய் ஹனுமான்.
ஈடில்ல வாழ்வு ஜெய் அனுமான்.
ஈடில்ல வாழ்வு ஜெய் ஹனுமான்.
ராமனின் பக்தா ஜெய் அனுமான்.
ராமனின் பக்தா ஜெய் ஹனுமான்.
ஜெய் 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 அனுமான். ஜெய் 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 அனுமான். ஜெய் அனுமான் ஜெய் அனுமான் ஜெய் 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 அனுமான். ஸ்ரீ மாருதி மாருதி ஜெய மாருதி.
மாருதி மாருதி ஜெய மாருதி.
மாருதி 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 ஜெய மாருதி.
மாருதி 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 ஜெய மாருதி.
மாருதி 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 ஜெய மாருதி.
ராமதூத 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 மாருதி மாருதி ஜெய மாருதி.
மாருதி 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 ஜெய மாருதி.
மாருதி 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 ஜெய மாருதி.
ஆஞ்சநேய மாருதி மாருதி ஜெய மாருதி.
ஆஞ்சநேய மாருதி மாருதி ஜெய மாருதி. மகாவீர மாருதி மாருதி ஜெய மாருதி.
மகாவீர மாருதி மாருதி ஜெய மாருதி.
மகாஜய மாருதி மாருதி ஜெய மாருதி.
மாருதி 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 ஜெய மாருதி.
மாருதி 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 ஜெய மாருதி.
வத்சல மாருதி மாருதி ஜெய மாருதி.
பக்தவத்சல மாருதி மாருதி ஜெய மாருதி.
பாகவத பிரிய மாருதி மாருதி ஜெய மாருதி.
மாருதி
பாகவத பிரிய மாருதி மாருதி ஜெய மாருதி. ராமதூத மாருதி மாருதி ஜெய மாருதி.
ராமதூத மாருதி மாருதி ஜெய மாருதி.
மாருதி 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 ஜெய மாருதி.
மாருதி மாருதி ஜெய மாருதி.
ஜெய்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, சுவாமி மலை நாதனுக்கு, திருப்பரங்குன்றூர் குமரனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பழனிமலை ஆண்டவனுக்கு, வாலூர் முருகனுக்கு, பழமுதிர் சோலை கந்தனுக்கு, ரத்தின சபை முருகனுக்கு, குளத்தூர் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வள்ளி மணவாளனுக்கு. என்னப்பா ஸ்பெஷலு? வாழைத்தண்டு சூப்பர்.
ஸ்ரீராம ஜெய ராம மங்கள ராமா, ஸ்ரீராம ஜெய ராம மங்கள ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஆத்மா ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஆத்மா.
இன்னைக்கு நட்சத்திரன்றதுனால இன்னைக்கு சிறப்பாக கொண்டாடுறோம். இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு வீர பக்த ஆஞ்சநேயர் நண்பர்கள் குழு சார்பாக வருடந்தோறும் நடைபெறக்கூடிய இந்த ஆஞ்சநேயர் ஹனுமந்த ஜெயந்தியானது வெகு விமர்சையாக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. பக்தர்கள் அபிஷேகத்திற்கு தேவையான பால், தயிர், இளநீர், பஞ்சாமிர்தம். ஏன் சூரிய பகவானுக்கு அன்னைக்கு மகர சங்கராந்தி கொண்டாடுறோம்னு சொன்னா, சூரியனுடைய ஒளி பூமியில படலைன்னா யாருமே உயிரோட வாழ முடியாதான். ஏன்னா அக்னி தான் முக்கியமான மூல காரணம். அந்த அக்னி மூலியமா தான் எல்லா புழு பூச்சிகளும் உருவாகுது. நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய ரத்தமானது சீரான ரத்த ஓட்டத்தை தருகிறது. அதனால சூரியனுடைய அனுகிரகமும் சந்திரனுடைய அனுகிரகமும் நல்லா இருந்தால் தான் பூமி செழிப்பாக இருக்கும். அப்படின்றதுனால அந்த வருடந்தோறும் சூரிய பகவானுடைய அனுகிரகம் வேணுன்றதுனால தான் மகர சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய பொங்கலானது, அந்த பொங்கல் பண்டிகையானது உழவர் திருநாளாக எல்லா விதமான கிராமங்களிலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
வையம் சுமப்பது வம்பு. திருவாடிப்பூரத்து ஜெகதீசார் வாழியே. திருப்பாவை 30 செப்பினாள் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே. பெரும்புதூர் மாமணியின் பின்னானாள் வாழியே.
ஒன்று கூடி சொல்லும் மருந்து, உலகத்தை உய்விக்க வந்த மருந்து. ராம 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 ராம் தீர்த்தம் கொணர்ந்து நனி நல்கி பார்ப்பன சீட்டர்கள் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கும் பெருஞ்செல்லோடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே கல் நீங்காத செல்வம் நிறைந்து சித்தர்கள் பல்லாரெழுத்தேத்தி சமுடன் ஏந்தி சதிரில மங்கையர் தாம் வந்து எதிர்கொள்ள மதுரையர் மன்னன் அடிநிலை தொட்டெங்கும் அதிர புகுத்த கதா கண்டேன் தோழினா. வீரா வாயு குமாரா வானர வீரா ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் சீதாராம் ஜெய ராதேஷாம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் சீதாராம் ஜெய ராதேஷாம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் சீதாராம் ஜெய ராதேஷாம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் சீதாராம் ஜெய ராதேஷாம். சீதாராம் ஜெய ராதேஷாம். சீதாராம் ஜெய ராதேஷாம். வீர தீர சூர ஆஞ்சநேயர் மகாராஜ்
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Saro Storyக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.